யுமிகோ நில்லு. என் வாழ்க்கையிலேயே நான் எடுத்த போட்டோல இதான் எனக்கு பிடிக்கும். ஆனா அவளுக்கே பிடிக்கல.
இதுல இருக்கிறது இதுல இல்ல, இதுல இருக்கா, இதுலயும் இல்ல, இதுல இருக்கு. ஏ KENERCHI, நீ இந்த மாதிரி போட்டோ எடுத்தா யுமிகோக்கு பிடிக்கும்.
அடேங்கப்பா, எவ்வளவு அழகா இருக்கு. அட்ட காசு.
இந்த போட்டோ எல்லாம் பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல KENERCHI?
இந்த போட்டோஸ்ல ரொம்ப அழகா இருக்குல்ல ஹட்டோரி?
இத பார் KENERCHI, இந்த மாதிரி போட்டோஸ் நீயும் எடுத்தினா நிச்சயமா உன் பேர் பேப்பர்ல வரும். ஓகேவா? எப்படி எடுக்கலாம்னு யோசி.
ரெண்டு பேரும் வளர்ந்துருக்கீங்களே தவிர உங்களுக்கு யோசிக்கவே தெரியல. போட்டோ பார்க்காம வாங்க போய் போட்டோ எடுக்கலாம்.
அங்க பாத்தீங்களா, சில பறவைங்க இருக்கு. வாங்க கிட்ட போய் போட்டோ எடுக்கலாம்.
அவசரப்பட்டு சத்தம் போடாத KENERCHI. சத்தம் போட்டீங்கன்னா அதுங்கெல்லாம் பறந்து போயிடும். கொஞ்ச நேரம் பொறுமையா இங்க இருந்தே அதுங்களை பார்க்கலாம் வா. டிங் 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 டிங்.
ஆஹா, இந்த ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாமா KENERCHI?
இப்போதைக்கு இங்க இருக்கலாம், தேவைன்னா கிட்ட போலாம்.
டிங் டிங்.
KENERCHI மெதுவா போ.
திரும்பி போட்டோ எடுறானா கையை காட்டுறான் பாரு.
கரெக்டான ஆங்கிள் அழகா போட்டோ எடுத்தாதான் பேப்பர்ல போடுவாங்க. ஆஹா, நான் எதிர்பார்த்த டைமிங் இதுதான்.
ஆ
மாட்டிக்கிச்சு. ஒரு பறவை கூட காணோம். ஷிஷிமாரு,
சாரிப்பா சாரி. என் தும்மல் சூப்பர் ஸ்டார் மாதிரி எப்ப வரும் எப்படி வரும்னு சொல்லவே முடியாது.
நீ எதிர்பார்த்த மாதிரி இங்க இருந்து போட்டோ எடுக்கலாம். நீ போட்டோ எடுக்க நிறைய சான்சஸ் இருக்கு. உன் திறமையை இங்க காட்டு KENERCHI.
ஹலோ, அதுக்கு நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்பதான் என்னால சூப்பரா போட்டோஸ்லாம் எடுக்க முடியும்.
உனக்கு ஹெல்ப் பண்ணாம வேற யாருக்கு ஹெல்ப் பண்ண போறேன்? வா, லொகேஷனை மாத்தி பார்க்கலாம்.
இங்க பாரு, நீ சும்மா தும்பிட்டு சின்ன டைலாக்லாம் பேசுற. நீ இங்கே வெயிட் பண்ணு.
நான் இங்கே வெயிட் பண்றேன்.
எப்படிதான் மரம் ஏறுறாங்களோ.
காப்பாத்துங்க.
டிங் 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 டிங்.
பாத்து மெதுவா.
என்ன ஆச்சு KENERCHI உனக்கு?
ஹட்டோரி கீழ இருந்து போட்டோ எடுக்கலாமே, மேல இருக்கணுமா என்ன?
டிங் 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 டிங். என்ன மாதிரி உட்கார்ந்து என் பின்னாடியே வா KENERCHI. வா வா சீக்கிரம்.
ஹட்டோரி, நீ சொன்னது உண்மைதான். இங்க இருந்து போட்டோ எடுத்தா சூப்பரா இருக்கும். ஆங்கிள் டக்கரா இருக்கு. நான் நினைச்ச ஸ்னாப் மாட்டிக்கிச்சு.
கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களாப்பா?
ஒரு போட்டோ கூட உருப்படியா மாட்டல, என்ன பண்றது?
டிங் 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 டிங். என் நிஞ்சா டெக்னிக்கை பயன்படுத்தி பறவைங்களோட பேச போறேன். Back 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 back. நான் என் ஃப்ரெண்டுக்காக உதவி கேட்டு வந்திருக்கேன். நீ எனக்கு உதவி செய்யணும் ப்ளீஸ். ஆஹா, நாளைக்கு கெனிச்சியோட வரேன். அவனுக்கு ஏத்த மாதிரி போஸ் கொடுத்துறேன்னு.
இப்ப நான் எடுக்க போற போட்டோஸால எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் பெருமை கிடைக்கும்.
கவலைப்படாத KENERCHI, நீ நினைச்ச மாதிரி எனக்கு நிச்சயமா போட்டோ எடுக்கலாம்.
சூப்பரா இருக்கு. ஓ வாவ், நான் நினைச்ச மாதிரியே போட்டோ எடுத்துட்டேன். சூப்பர்.
ஏய் கெஞ்சி கெஞ்சி ஒரு நிமிஷம் அங்க பாரு, அது எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. எப்படி சூப்பரா காட்டினா விடாத எல்லாத்தையும் எடு.
இவ்வளவு அழகான போட்டோஸ் நான் எடுக்கிறேன்னு என்னால நம்பவே முடியல.
டிங் டிங்.
என்ன நடக்குது இங்க? ஒண்ணும் புரியல. நான் எடுத்த போட்டோஸ் எல்லாம் சூப்பரா வந்திருக்கும். ஏ
ஆ? ஆ?
ஹட்டோரி, நான் இதுல பிலிம் ரோல லோட் பண்ணாமே எடுத்துட்டேன்.
என்ன? ஏய் ப்ளீஸ், எங்கேயும் அவசரப்பட்டு பறந்து போயிடாதீங்க. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. டிங் டிங்.
கெஞ்சி அண்ணா பாரு, பாக்கிறதுக்கே பாவமாட்டாரு.
அதை விட அந்த பறவைங்க இங்க என்ன பண்ணுது?
மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க.